எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது திங்கக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆவணி பௌர்ணமி மற்றும் ஆவணி அவிட்ட திருநாளின் பொழுது கடன் முழுவதுமே தீரணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயம் கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான பரிகாரங்களும் இந்த குறித்த நன்னாள் நமக்கு செல்வ வளங்கள் அனைத்துமே நிறையணும் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம வாங்க வேண்டிய மூன்று முக்கியமான மங்கள பொருட்கள் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். முதல்ல நம்ம கடன் தீரக்கூடிய கல்லுப்பு பரிகாரத்தை எப்படி மேற்கொள்ளணும் அப்படிங்கிறத பார்த்துக்கலாம். பொதுவாகவே திங்கக்கிழமை நாள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது சிவபெருமான் மற்றும் சந்திர பகவானை வணங்கி வழிபாடு செய்வதற்குண்டான ஒரு புண்ணிய திருநாள். அப்படி அந்த நாளோடு நமக்கு பௌர்ணமி இணையுது அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு நமக்கு மகத்தான பலன்களை பெற்றுத் தருவதில் துளியும் சந்தேகமில்லை. இப்படி இந்த குறித்த நாளின் பொழுது நம்ம பரிகாரம் எப்படி மேற்கொள்ளணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, காலை நேரத்தில் எழுந்து குளிக்கும் பொழுதும் சரி, இல்லை மாலை நேரத்தில் வழிபாட்டுக்கு முன்பாக நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு தான் வழிபாடு செய்வீங்க அப்படின்னு சொன்னாலும் சரி, எப்போ செய்தாலுமே ஒரு கைப்பிடி அளவு கல்லுப்பை எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு நீங்கள் தலையை சுற்றிட்டு குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் உங்களுடைய தலையை சுற்றிட்டு கழுத்து பகுதி பின் பக்கத்தில் இருக்கக்கூடிய கழுத்து பகுதிக்கு மேலே வச்சுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஒரு சொம்பு தண்ணி எடுத்து ஊற்றுவது அப்படிங்கிறத செய்திருங்க. கடன் கரைந்து போகணும். எப்படி இந்த தண்ணீரை ஊற்றும் பொழுது தலையில் தண்ணி ஊற்றும் பொழுது கல்லுப்பு கரைந்து கீழே போகுதோ அதே மாதிரி தான் நம்மளுடைய கடனும் வெகு விரைவில் தீரும் அப்படின்னு சொல்லி நம்பிக்கையோடு வெளிப்படுங்க. இப்படி நீங்கள் காலை நேரத்துலையோ இல்லை மாலையில் வழிபாடு செய்வதற்கு முன்னாடி குளிக்கும் பொழுது இந்த கல்லுப்பை வைத்து இந்த ஒரு பரிகாரத்தை செய்துட்டு தொடர்ந்து நான் சொல்லக்கூடிய விஷயங்களை பின்பற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கணும். கல்லுப்பு ஜாடியில் இருந்து ஒரு 8 கல்லுப்பு எடுத்துக்கோங்க. இந்த 8 அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 8 திக்கிலிருந்தும் வரக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே தீரக்கூடிய விதத்தில் நம்மளுடைய வீட்டில் பணவரவானது கூடும் அப்படிங்கிறத எடுத்துரைக்கக்கூடிய விதத்தில் தான் 8 கல்லுப்புகளை எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம எடுத்த கல்லுப்பை 8 கல்லுப்பை வந்து கையில் வைத்துக்கொண்டு கல்லுப்பை வலது கையில் வைக்கணும். அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுக்கு அடுத்ததாக ஒரு கிண்ணத்தில் தண்ணீர் எடுத்துக்கொண்டு கடன் கரைந்து போகணும், இதோடு என்னை பிடித்திருக்கக்கூடிய எல்லா விதமான கஷ்டங்களும் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு தலையை 27 முறை சுற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இப்படி நம்ம செய்துட்டு அந்த கல்லுப்பை தண்ணீரில் கரைப்பது அப்படிங்கிறத செய்துருங்க. அந்த தண்ணீரில் கரைந்த கல்லுப்பை கால்படாத இடத்துல ஊற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இந்த ஒரு அதிசக்தி வாய்ந்த பரிகாரத்தை திங்கக்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமி நன்னாளின் பொழுது செய்கிறோம் அப்படின்னு சொல்லும் பொழுதே, ஏன்னா பௌர்ணமி அப்படின்னு சொல்லி எடுத்துக்கிட்டாலே அது பிரபஞ்சம் முழுவதுமே நேர்மறை ஆற்றல் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான நாள் இல்லைங்களா? அப்படி அந்த நன்னாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு, செய்யக்கூடிய பரிகாரங்கள் இது அனைத்துக்குமே ரெட்டிப்பான பலன்கள் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சாதாரணமாகவே திங்கட்கிழமை நாளன்னைக்கு கடன் அனைத்துமே தீரணுங்கிறதுக்கு உண்டான முயற்சியில் ஈடுபடக்கூடியவங்களுக்கு ரெட்டிப்பான பலன்கள் கிடைப்பதாக சொல்லப்படுது. அதனால் இந்த ஒரு அதிசக்தி வாய்ந்த நாளை தவற விடாதீங்க. இப்படி ஒரு சேர்க்கை அப்படிங்கிறது நமக்கு கிடைத்திருக்கக்கூடிய ஒரு அற்புதமான வரம் அப்படின்னே சொல்லலாம். சரி, இந்த கல்லுப்பு பரிகாரத்தை செய்தாச்சு. கல்லுப்பை நம்ம கழுத்தினுடைய பின்பக்கத்தில் வைத்து குளிச்சு முடிச்சாச்சு. 8 கல்லுப்பை கையில் வைத்து வழிபாடு எல்லாமே செய்து முடிச்சாச்சு.
இப்போ அடுத்ததாக ஒரு கிண்ணம் நிறைய கல்லுப்பு எடுத்துக்கொள்வது அப்படிங்கிறத செய்யணும். இதை நீங்கள் வழிபாடு செய்யும் பொழுது, அதாவது விளக்கேற்றி வைத்து நீங்கள் பௌர்ணமி நாளுக்காக திருவிளக்கு பூஜை செய்தாலும் சரி, சத்யநாராயண பூஜை மேற்கொண்டாலும் சரி, இல்லை எதுவும் செய்யலைனா கூட விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய அந்த சமயத்தில் ஒரு கிண்ணம் நிறைய கல்லுப்பு எடுத்துக்கோங்க. அந்த கிண்ணம் கண்ணாடி கிண்ணமாக இருப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. ஏன்னா கண்ணாடி பொதுவாகவே அனைத்தையுமே பிரதிபலிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டிருக்கக்கூடிய பொருள் அப்படிங்கிறதால கண்ணாடி கிண்ணம் எடுத்துக்கோங்க. அதில் கல்லுப்பை நிறச்சிட்டு அந்த கல்லுப்புக்கு மேலே 1 ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் ஏலக்காயும் 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் கிராம்பையும் சேர்ப்பது அப்படிங்கிறத செய்துருங்க. இந்த ஒரு சேர்க்கை, அதாவது ஏலக்காய் கிராம்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாருக்கு பிடித்தமான ஒன்று. அந்த கல்லுப்பு அப்படிங்கிறதே மகாலட்சுமி தாயாருடைய அம்சம் பொருந்திய பொருள். அதுக்கு மேலே நம்ம இந்த மகாலட்சுமி தாயாருக்கு விருப்பமான பொருட்களை வைத்து 1 ரூபாய் நாணயத்தையும் ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தையும் வைக்கும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீட்டில் பணம் பல மடங்கு பெருகுவதற்குண்டான அருள் கிடைக்கப்பெறும். இதை தொடர்ந்து ஒரு கைப்பிடி அளவு பச்சரிசியும் நீங்கள் ஒரு கிண்ணத்தில் வைத்து வணங்கிட்டு அந்த பச்சரிசியை நீங்கள் ஊற வைத்து அது கூட மஞ்சள் வாழைப்பழம், வெல்லம், ஏதாவது ஒரு பயிறு வகை ஒன்று சேர்த்து நீங்கள் அனைத்தையுமே ஊற வைத்து கூட மறுபடியும் மறுநாள் நீங்கள் காலை நேரத்தில் பசுமாடுகளுக்கு உணவாக வழங்குவது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் கிடைப்பதற்குண்டான அருள் கிடைப்பதோடு மட்டும் இல்லாமல் அனைத்து தெய்வத்தினுடைய ஆசையும் நமக்கு ஒரு சேர கிடைப்பதற்குண்டான அருளையும் பெற்றுத்தரும். அதனால் கட்டாயமாக இந்த சொன்ன விஷயங்கள் அனைத்துமே செய்திருங்க. கிண்ணத்தில் வைத்து வணங்கக்கூடிய கல்லுப்பை நீங்கள் வழிபாடு அனைத்துமே செய்து முடிச்சதுக்கப்புறமா அந்த கிண்ணத்தில் இருக்கக்கூடிய கல்லுப்பை என்ன செய்யலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அதில் வைத்த அந்த 1 ரூபாய் நாணயம் பச்சை கற்பூரத்தை கொண்டு போய் பணப்பெட்டியில் வச்சுட்டு இதர பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் ஒரு கவர்லையோ இல்லை ஓடுகின்ற நீர் பக்கத்தில் இருக்குது, நீர்நிலைகள் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அதில் கொண்டு போய் கரைப்பது அப்படிங்கிறத செய்துக்கலாம். இப்படி நம்ம பௌர்ணமி வழிபாடு அனைத்துமே செய்யும் பொழுது கட்டாயம் நம்ம சந்திர பகவானுக்குரிய மந்திரமான ஓம் ஹ்ரீம் வம் சந்திரதேவாய நமக அப்படிங்கிற மந்திரத்தை 27 முறை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறது உங்களுக்கு சிறப்பான பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும். இந்த எல்லா விஷயங்களுமே செய்யும் பொழுது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா ஒரு சில முக்கியமான மங்கள பொருட்கள் நம்ம பூஜையில் இடம்பெறுவது அப்படிங்கிறது சிறப்பான பலன்களை பெற்றுத்தரும். அப்படி அந்த மங்கள பொருட்கள் தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல பச்சரிசி. பச்சரிசி கட்டாயம் நீங்கள் வாங்கி வைக்கணும். இந்த வெள்ளை நிற பொருட்கள் சந்திர பகவானுக்கு பிடித்தமானவை அப்படிங்கிறதால வெள்ளை நிற பொருட்களில் ஒன்றாக சொல்லப்படக்கூடிய பச்சரிசி கட்டாயம் வாங்கிடுங்க. இரண்டாவதாக பச்சை கற்பூரம், பணவரவுக்கு ஆதார சக்தியை விளங்கக்கூடிய பச்சை கற்பூரம் புதுசாக வாங்கி நீங்கள் பயன்படுத்துங்க. கல்லுப்பு பரிகாரம் செய்யும் பொழுதும் புது பச்சை கற்பூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு துண்டை எடுத்து நம்ம பயன்படுத்திக்கலாம். இதர பொருட்கள் அனைத்தையுமே நீங்கள் கண்டிப்பாக பூஜை அறையில் வைத்து வணங்குவது அப்படிங்கிறத செய்திருங்க. மூன்றாவது முக்கியமான பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அதுதான் சர்க்கரை. சர்க்கரை பொதுவாகவே எல்லாருடைய வீட்லேயுமே பயன்படுத்துவோம். அப்படி இந்த சர்க்கரையை அதிசக்தி வாய்ந்த ஆவணி அவிட்டம் மற்றும் ஆவணி பௌர்ணமி திருநாளினுடைய சேர்க்கையின் பொழுது வாங்கி வைப்பது அப்படிங்கிறது நமக்கு அதிர்ஷ்டமான பலன்களை ஏற்படுத்தி தரும். இதெல்லாம் செய்யும் பொழுது கட்டாயம் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சந்திர பகவானுக்குரிய காயத்ரி மந்திரத்தை 27 முறை உச்சரிக்கணும். முதல்ல சொன்ன மந்திரம் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு பரிகாரம் செய்யும் பொழுது கட்டாயம் சொல்லணும். இது நீங்கள் சாதாரணமாக விளக்கேற்றி வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் இந்த காயத்ரி மந்திரத்தை 27 முறை சொல்லி வழிபடுவது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு.
இந்த மூன்றே பொருட்கள் போதும். கண்டிப்பாக நம்ம நாளைய தினம் வாங்கி அதை நம்ம வீட்டு பூஜை அறையில் வைத்து வணங்கணும் அப்படின்னு சொன்னாலே அளவில்லா பலன்கள் அனைத்துமே கிடைக்கப்பெறும். இப்போ ஒரு வேளை திருவிளக்கு பூஜை செய்யலை, இல்லை சத்யநாராயண பூஜை எதுவும் நீங்கள் பெரிய அளவில் செய்யலை அப்படின்னு சொன்னால் கூட விளக்கேற்றக்கூடிய சமயத்தில் இந்த பொருட்கள் அனைத்துமே பூஜையில் இடம்பெறுவது அப்படிங்கிறத உறுதி செய்துக்கணும். திங்கட்கிழமையோடு வரக்கூடிய பௌர்ணமி அப்படிங்கிறதே ரொம்ப ரொம்ப அதிர்ஷ்டமான சேர்க்கை. அதுலேயும் நமக்கு ஆவணி அவிட்டமும் இணையுது அப்படிங்கிறதால தங்கம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்கு தீர்வு காணணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இந்த அற்புத நாளன்னைக்கு வீடுகளில் பொன் பொருள் சேர்க்கை ஏற்படுவதற்காக நிலவிடம் எந்த மாதிரியான பொருட்கள் அனைத்தையுமே காட்டி நம்ம வழிபடணுங்கிறதுக்கு உண்டான ஒரு தனி செய்முறை விளக்கப்பதிவு நம்ம சேனலில் கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவினுடைய லிங்கை நான் வீடியோவோட டிஸ்கிரிப்ஷனில் அட்டாச் பண்ணுறேன். கண்டிப்பாக பாருங்கள். அந்த பதிவு அனைவருடைய தங்கம் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் தீர்வு காணக்கூடிய ஒரு பதிவாக அமையும். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா திங்கட்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆவணி பௌர்ணமி திருநாளின் பொழுதும் ஆவணி அவிட்டமும் ஆவணி பௌர்ணமியும் இணையக்கூடிய அற்புத திருநாளின் பொழுது எந்த மாதிரியான பரிகாரத்தை மேற்கொள்ளணும், அதுவும் கல்லுப்பை வைத்து செய்யக்கூடிய பரிகாரம் எப்படி நமக்கு அபாரமான பலன்கள் அனைத்தையுமே பெற்றுத்தரும், இது கூடவே இந்த குறித்த நாளின் பொழுது எந்த மாதிரியான மங்கள பொருட்கள் அனைத்தையுமே வாங்கி வைத்து வழிபடணும், இதனால் கிடைக்கக்கூடிய மிகுதியான பலன் என்ன அப்படிங்கிறதுக்கு உண்டான அனைத்து விதமான தகவல்கள் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த பதிவு கண்டிப்பாக அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன். அப்படி பயனுள்ளதாக இருக்கக்கூடிய பட்சத்தில் உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் தவறாமல் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் இந்த தகவல்களை பார்த்து பயன்பெறட்டும். நம்ம சேனலில் வரக்கூடிய பதிவுகளை இதுதான் முதல் முறை பார்க்கக்கூடிய அன்பர்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபை ஆகும். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.